இந்த வீடியோ பார்த்துருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். இது இங்கிலாந்து தமிழ் ஃபேமிலி. இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இல்லை இந்த வீடியோ பற்றின ஏதாவது சஜஷன் இல்லை ஒப்பீனியன் ஏதாவது சொல்லணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிடுங்க. இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற மூலிமா எங்களுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே நடந்து போகும்போது எங்களுக்கு கண்ணில் பட்ட பூ தான் இந்த குட்டி குட்டி பூ. பட் இது நேம் என்ன எனக்கு கரெக்டாக தெரில. இதை தெரிஞ்சவங்க எனக்கு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் படித்து பார்த்துட்டு அவங்களுக்கு நான் அந்த கமெண்ட்டுக்கு ஒரு லைக் தரேன். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு நான் ஃபஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி பூங்கெல்லாம் எடுத்து நம்ம அழகாக கட்டி நம்ம சாமிக்கு படைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு எடுத்து இந்த முதல்ல இந்த பூவை நல்லா பாருங்களேன். அதில் அவுட்டரில் பிங்க்கும் உள்ள ஒயிட்டும். இதே நான் நேர்லேருந்து பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் அந்த ஒயிட்டில் சாண்டில் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி சொல்கிறேன், பெரிய ரோஸோட குட்டி ரோஸ், இது ஒரு மினி ரோஸ்னு சொல்லலாம். ஏன்னா ரோஸோட ஷேப் அப்படியே இருக்குது. எனக்கு பர்சனலாக இந்த பூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுவும் வெளியே இப்போ தான் வந்து மழை பெஞ்சு லைட்டாக விட்டனால அந்த ஈரப்பதத்துக்கு அப்படியே எடுத்து வந்து இந்த டேபிளை சுத்தம் பண்ணி அதில் வச்சு பொறுமையாக அந்த ஈரத்துலேயே அப்படியே கட்டுனா அந்த ஜில்னஸ்க்கும் அங்கே டோர் திறந்து விட்டு அதில் உட்கார இருக்கும், செமையாக இருக்கும். பாருங்களேன், பின்னாடி இருக்கிற மரங்கள்லாம் காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக க்ரீன். பூவோட சைஸ் பார்த்தீங்களா, இத்தினூண்டு தான் இருக்கும். லைக் எப்படி சொல்கிறேன், நம்ம நெகோ சைஸ் தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த பூ வந்து குட்டி குட்டியாக மாலையாட்ட கட்டினோம்னா லுக்கு சூப்பராக இருக்கும். நான் வேணால் நீங்கள் அந்த ஃபைனல் டச்சில் பார்க்கும்போது உங்களுக்கே ஃபீல் ஆகும். இந்த பூவில் பாருங்களேன், கீழே உள்ளே வந்து ஒயிட்டாகவும் அதுக்கு பார்டர் பிங்க்காகவும் <clears throat> மேலே உள்ளே ஒயிட்டாகவும் அதே மாதிரி பார்டர் பிங்க்காகவும் ஃபுல்லாக ஈவனாக வந்திருக்கு. வேணா பாருங்களேன், அந்த கம்புலேருந்து இந்த வியூ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ தெரியுதா உங்களுக்கு அந்த பிங்க் கலரு? பாருங்கள், இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் நிறையா பூ பறிச்சு வந்திருக்கும். இன்றைக்கி செமையாக அழகாக மாலையை கட்டி நம்ம சாமிக்கு படைக்க போகிறோம். வாங்க, இப்போ நம்மளோட மாலை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 to 30% almost ready ஆயிடுச்சு. ஸோ இன்னும் எங்கள் கூட வீடை ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பாட்டே வாங்க. கடைசியில் ஃபினிஷிங் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். வாங்க போகலாம். இப்போது இருங்க, இப்போ இந்த பூங்கள்லாம் நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அதோட அழகு அப்படி சூப்பராக இருக்கும். இருங்க, நான் உங்களுக்கு கேமரா பிளர் ஆகுது, இருங்க காட்டுறேன். இப்போது இப்போ பாருங்களேன், இந்த பூவை யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்ருங்க கமெண்ட் செக்ஷன். ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு 50% கட்டியாச்சு. இன்னும் இந்த கொஞ்சோண்டு பூ மட்டும்தான் இருக்குது. இன்னும் அதையும் கட்டிட்டோம்னா நமக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆயிரும். இருங்க, எவ்வளோ கட்டியிருக்கேன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். அவ்வளோ பூ இருந்துச்சுல்ல, ஆனால் கட்ட கட்ட ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து நம்ம நல்லா பஞ்சாக கட்டுறனால மேபி லுக் அப்படி தெரியலாம். பட் இங்கே கையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஒரு கை முழு அளவில் இருக்குது பாருங்கள்.
இவ்வளோ ரெட்டிஷாக நடுவில் கொஞ்சம் இலைங்களும் வச்சு க்ரீனாக எனக்கு இந்த மாலை ரொம்ப பர்சனலாக பிடிச்சிச்சு. வாங்க சாமிக்கு படைச்சிடலாம். இப்போது நம்ம சாமிக்கு படைச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ யாராருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.